வாங்க இட்லி பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரெண்டு கட்டி பூண்டு, வேர்க்கடலை ஐம்பது கிராம், எள் ஐம்பது கிராம், இருபது வரமிளகாய், கடலைப்பருப்பு ஐம்பது கிராம், உளுந்து நூற்றி ஐம்பது கிராம், கருவேப்பிலை தேவையான அளவு, பெருங்காயம் தேவையான, இதெல்லாம் தேவையான பொருட்கள். பூண்டு அதே பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அது கூடயே வேர்க்கடலையும் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. சூடாக இட்லி வச்சு பொடி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். உளுந்து நூற்றி ஐம்பது கிராம், அதுவும் பொன்னிறமாக வரணும். எள் ஐம்பது கிராம், நல்லா வாசமாக இருக்கும் பொடி. ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு, அதையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் டேஸ்ட்டு கொடுக்கும். வரமிளகாய் அது ரொம்ப சூடுன்னா போதும். கருவேப்பிலை, பெருங்காயம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இட்லி பொடி ரெடி. செஞ்சு பார்த்து சொல்லுங்கள்.